Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க அப்பத்தா இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியும் ஆறுமுகமும் அவங்க ஹனிமூன் பிளானை கேன்சல் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரவும் கண்மணி அழுதுகிட்டே உள்ள வராங்க. உள்ள வந்து பார்த்தா அப்பத்தா நடு வீட்டுல வெத்தலை போட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. இதை பார்த்ததும் கண்மணிக்கு அதிர்ச்சி ஆகுது. என்னங்க அம்மாச்சி இறந்து போயிட்டுன்னு சொன்னாங்க, ஆனா அம்மாச்சி நடு வீட்டுல உட்கார்ந்துருக்காங்க, வாங்க என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் கண்மணியும் வீட்டுக்குள்ள வராங்க. அப்பத்தா உனக்கு என்ன அப்பத்தா ஆச்சு, நீங்க இறந்துட்டீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்கவும், நீங்க எதுக்கு இப்ப இவ்வளவு சீக்கிரமா வந்தீங்க, கூட ரெண்டு நாள் இருந்துட்டு வர வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், அது வந்து அப்பத்தா நீங்க இறந்துட்டதா சொன்னாங்க, அப்புறம் எப்படி நாங்க அங்க இருக்க முடியும், உன்னை பார்க்காம என்னால இருக்க முடியல அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அடியே எனக்கு ஒன்னும் இல்லடி, நான் நல்லா தான் இருக்கேன், அந்த தமிழ் செல்வியையும் சேதுவையும் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியெல்லாம் பண்ணேன், எல்லாத்தையும் ஒரு கலக்கு கலக்கிட்டேன் பாத்துக்க, எல்லாரும் அப்படியே நம்பிட்டு தமிழையும் சேதுவையும் சேர்த்து வைக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க, இப்போ தமிழும் சேதுவும் ஒன்னா வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழியெல்லாம் எடுத்துட்டு திரும்பவும் தமிழ் கூட வீட்டுக்குள்ள சேது வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்லவும், இதை கேட்டுட்டு கண்மணியும் ஆறுமுகமும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கு ஏன் அம்மாச்சி இப்படி எல்லாம் பண்ணீங்க, எல்லாரும் பயந்துட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அப்பத்தா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்பந்தான் பார்த்தா ராஜாங்கம் வாராரு. என்னம்மா கண்மணி என்ன திடீர்னு வந்துட்ட அப்படின்னு கேட்கவும், அது வந்துப்பா அப்பத்தா இறந்துட்டதா சொல்லி சேதி வந்துச்சுப்பா, அதனாலதான் நாங்க உடனே கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு கண்மணி சொல்லவும், அது ஒண்ணுமில்ல கண்மணி, அப்பத்தாவுக்கு திடீர்னு நெஞ்சு வலி மாதிரி வந்துட்டு பேச்சு மூச்சு இல்லாம இருந்திருக்காங்க, நாங்களும் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம், அப்புறம் பார்த்தா அப்பத்தாவுக்கு திடீர்னு கடவுள் உயிர் கொடுத்த மாதிரி திடீர்னு எந்திரிச்சு உட்கார்ந்துட்டாங்க, அவங்க இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க உங்களுக்கு செய்தி அனுப்புனோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. சரிப்பா நல்ல வேளை அப்பத்தா திரும்ப உயிரோட வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், சரி கண்மணி நீ மேல போய் குளிச்சுட்டு வாங்க, சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்லவும் சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் கண்மணியும் மேலே போறாங்க. மேலே போயிட்டு ரெண்டு பேரும் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு கீழே வராங்க. இந்த பக்கம் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு எப்படியாவது அப்பத்தா செத்ததை சாக்கா வச்சு வீட்டுக்குள்ள வரலாம்னு சொல்லிட்டு பெரிய திட்டம் போட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல ஈஸ்வரியோட திட்டம் எல்லாம் தவிடு பொடி ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அடுத்து பார்த்தா ஆறுமுகமும் கண்மணியும் சாப்பிட்டுட்டு வெளியே போய் உட்கார்ந்துருக்காங்க. ரெண்டு பேரும் பேசி சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஈஸ்வரிக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிருது. எம்மா பாத்தியாமா, இந்த ராஜாங்கத்தோட பிள்ளைங்க மட்டும் எப்பவும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானம்மா அவங்கெல்லாம் நினைக்கிறாங்க. நான் என் புருஷனை விட்டுட்டு இங்க வாழா வெட்டியா வந்து இருக்கேன், என்னை பத்தி யாராவது கவலைப்படுறாங்களா? அது மட்டும் இல்லாம என் தம்பி போஸு அவன் வாழ்க்கை என்ன ஆச்சுன்னே தெரியல, அவன் எங்க இருக்கானோ நமக்கு தெரியல, அவன் உனக்கு ஒத்த மகமா, அவனோட வாழ்க்கைய எப்படி பண்ணிட்டாங்கன்னு பாத்தியாமா? ஆனா இவங்க குடும்பத்துல மட்டும் இந்த கண்மணி, சேது, அப்புறம் இந்த நடேசன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்கம்மா பாத்தியாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட சித்ரா ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கத்தோட பிள்ளைங்க எல்லாம் ஒண்ணு கூட நல்லா இருக்காது. இப்ப தமிழ்ச்செல்வியையும் சேதுவையும் பிரிச்சிட்டோம், அடுத்து இந்த கண்மணி தான். கண்மணி இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கா. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து குழந்தை பெத்துட்டாங்கன்னா ராஜாங்கத்தோட குடும்பம் பெருக ஆரம்பிச்சிரும். அதை நம்ம விட்டுறக்கூடாதுடி, அதுக்காக நான் ஒரு திட்டம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வந்துட்டு புது திட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா நைட் ஆயிருது. இங்க கண்மணியும் ஆறுமுகமும் மாடியில உட்காந்து ரொம்ப சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிங்க நான் போய் பால் எடுத்துட்டு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்கவும், சரி கண்மணி போய் எடுத்துட்டு வா அப்படின்னு ஆறுமுகமும் சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு கண்மணி கிச்சனுக்கு வாராங்க. அப்பந்தான் கண்மணி கிட்ட, என்ன கண்மணி இப்ப சந்தோஷமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா கேக்குறாங்க. ஆமாமா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா, அவர் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாருமா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், சரி கண்மணி ஒரு நிமிஷம் இரு, நான் பால் எடுத்துட்டு வரேன், நீ போய் உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா மோகனா பால் காய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது ராஜாங்கம் மோகனாவை கூப்பிடுறாரு. அப்பந்தான் பார்த்தா சித்ராவுக்கு பசிக்குதுன்னு சொல்லி ஈஸ்வரி வீட்டுக்குள்ள நைஸா வராங்க. வீட்டுக்குள்ள வந்துட்டு நேரா கிச்சனுக்கு போறாங்க. அங்க பார்த்தா கண்மணிக்கு எடுத்து வச்சிருக்கிற பால்ல வந்து ஈஸ்வரி கருத்தடை மாத்திரைய கலக்குறாங்க. ராஜாங்கத்தோட மக கண்மணிக்கு வாரிசே இல்லாம ஆகணும், அவ காலம் முழுக்க மலடியாவே இருக்கணும், என் பிள்ளையோட வாழ்க்கைய மட்டும் நாசமாக்குனாங்கல்ல, இவங்களை மட்டும் நான் சந்தோஷமா இருக்க விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பால்ல கருத்தடை மாத்திரைய கலந்துடுறாங்க. அது மட்டும் இல்லாம கண்மணி வந்துட்டு அவங்க சாப்பிட்ற மாத்திரைய டைனிங் டேபிள்ல வச்சிருக்காங்க. அந்த மாத்திரைக்கு பதிலா கருத்தடை மாத்திரைய ஈஸ்வரி மாத்தி வச்சிடுறாங்க. இங்க பார்த்தா இதை எல்லாத்தையும் ஆறுமுகம் பார்த்துடுறாரு. என்ன இவங்க கையில மாத்திரை இருக்கு, எதுக்கு சம்பந்தம் இல்லாம இவங்க கையில மாத்திரை வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகத்துக்கு சந்தேகம் வருது. உடனே ஆறுமுகம் வந்துட்டு அந்த மாத்திரையை எடுத்து கண்மணி கிட்ட கேக்குறாரு. கண்மணி, இது என்ன மாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கேட்கவும், அது ஒன்றும் இல்லைங்க, நான் கால் குணமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு போடுற மாத்திரை அப்படின்னு கண்மணி சொல்றாங்க. அப்படியா கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அந்த மாத்திரையை மட்டும் எடுத்துக்கிட்டு தமிழுக்கிட்ட போறாரு. ஆறுமுகத்தை பார்த்ததுமே தமிழ் ஓடி வராங்க. அண்ணே என்னண்ணே கண்மணியை எங்க அப்படின்னு கேட்கவும், எனக்கு ஒரு உதவி பண்றியாமா, ஒரு முக்கியமான விஷயம்மா, இந்த ஈஸ்வரி அத்தை என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு திடீர்னு வந்துட்டு ஒரு மாத்திரைய வீட்டுக்குள்ள வந்து வச்சுட்டு போறாங்கம்மா, அது என்ன மாத்திரைன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் நடந்த விஷயத்தெல்லாம் தமிழ் கிட்ட சொல்றாரு. தமிழ் வந்து அந்த மாத்திரையை பார்த்துட்டு, அண்ணே இது கருத்தடை மாத்திரைனே, குழந்தை பெத்துக்கிடாம இருக்கிறதுக்காக இந்த மாத்திரைய யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு தமிழ் சொல்லவும் இங்க ஆறுமுகத்துக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அதிர்ச்சியா கேக்குறாரு. ஆமானே இருங்க ஒரு நிமிஷம், இருந்தாலும் நான் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அதை போன்ல போட்டு பாக்குறாங்க. அது வந்து கருத்தடை மாத்திரை தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் ஆயிருது. உடனே ஆறுமுகம் வந்து அந்த மாத்திரையை வாங்கிட்டு நேரா வீட்டுக்கு போறாரு. அப்பந்தான் பார்த்தா ஈஸ்வரி வந்துட்டு அந்த பாலை எடுத்து கண்மணி கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ஈஸ்வரி கிட்ட சொல்றாரு. என்னப்பா எதுக்கு நிறுத்த சொல்ற? கண்மணி எப்பவும் நைட் ஆச்சுன்னா பால் குடிப்பா, மோகனா அக்கா அங்க பாலை வச்சுட்டு போயிட்டாங்க, அதனால தான் நான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் உடனே ஆறுமுகம் வந்துட்டு ராஜாங்கத்தை கூப்பிட்டு, மாமா இவங்க என்ன காரியம் பண்ணியிருக்காங்க தெரியுமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ராஜாங்கத்திட்ட கேட்கவும், என்ன மாப்பிள என்ன விஷயம் அப்படின்னு ராஜாங்கமும் கேட்கிறாரு. மாமா இவங்க கண்மணி குடிக்கிற பால்ல கருத்தடை மாத்திரையை கலந்துருக்காங்க, அது மட்டும் இல்லாம கண்மணி போடுற மாத்திரையிலையும் அந்த கருத்தடை மாத்திரைய கலந்து வச்சுட்டாங்க. இதை நான் பார்த்து தமிழ் செல்வி கிட்ட கேட்டேன் மாமா, தமிழ் செல்வி தான் அந்த மாத்திரையை பார்த்து இது கருத்தடை மாத்திரைன்னு சொல்லிச்சு. உடனே கையோட உங்ககிட்ட நிரூபிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழ்ச்செல்வியையும் நான் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லவும் இதை கேட்டுட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியாகுது. ஐயோ மாமா, நான் இதை பண்ணவே இல்லை மாமா, இவன் ஏதோ பொய் சொல்றான் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி நாடகம் போட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப இந்த பாலை நீங்க குடிச்சு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும் நான் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை ஈஸ்வரி தட்டி விட்டுடுறாங்க. இதை பார்த்துட்டு ராஜாங்கத்துக்கு கோவம் வந்துருது. அப்ப இந்த வேலையை நீ தானே செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் ஈஸ்வரியை போட்டு அடிக்கிறாரு. இதை பார்த்துட்டு ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சியில உறைஞ்சி போய் நிக்கிறாங்க.